என் அன்பு குழந்தாயே, நான் இயேசு உங்களிடம் பேச வந்துள்ளேன். உங்கள் வீட்டில் இருளின் சக்திகள் உங்களை தொந்தரவு செய்கின்றன என்பதை நான் அறிவேன். உங்கள் இதயத்தில் கவலையும் பயமும் நிறைந்திருக்கிறது. ஆனால் கேளுங்கள், நான் உங்களுடன் இருக்கிறேன். எந்த தீய சக்தியும் என்னை வெல்ல முடியாது. உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்றால் முதலில் உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்துங்கள். பிரார்த்தனையில் நிலைத்திருங்கள். நான் உங்களை கைவிட மாட்டேன். உங்கள் இல்லத்தில் என் ஆசீர்வாதம் தங்கும். உங்கள் குடும்பத்தில் கோபம், சண்டை, பிரிவினை, நோய், வறுமை மற்றும் பல தீய செயல்கள் நடக்கின்றன. இவை எல்லாம் சாத்தானின் செயல்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவருடைய வல்லமை எனக்கு முன்பாக ஒன்றுமில்லை. நான் சிலுவையில் தொங்கி மூன்றாம் நாள் உயிர்த்து எழுந்ததன் மூலம் மரணத்தையும் நரகத்தையும் வென்றுவிட்டேன். அந்த வெற்றியே இன்று உங்கள் வீட்டிலும் வெளிப்படும். உங்கள் இல்லத்தில் சமாதானம் இல்லை என்றால் முதலில் உங்கள் இதயத்தில் சமாதானம் கொண்டு வாருங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னுடைய சமாதானம் உலகம் தரும் சமாதானம் போன்றது அல்ல. அது உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் இருந்து எழும் நித்திய சமாதானம். அந்த சமாதானத்தை பெற வேண்டும் என்றால் உங்கள் பாவங்களை அனைத்தையும் என்னிடம் ஒப்படையுங்கள். மன்னிப்பு கேளுங்கள். நான் உங்களை மன்னிக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நீங்கள் அன்பு செய்ய வேண்டும். அவர்கள் உங்களுக்கு எவ்வளவு துன்பம் கொடுத்திருந்தாலும் அவர்களை மன்னியுங்கள். மன்னிப்பு என்பது அவர்களுக்கு செய்யும் உதவி மட்டுமல்ல, உங்கள் ஆன்மாவை விடுதலையாக்கும் சாவி. வெறுப்பு, கோபம், பழிவாங்கும் எண்ணம் இவையெல்லாம் உங்கள் இதயத்தில் விஷம் போல் பரவி உங்கள் குடும்பத்தில் தீய சக்திகளுக்கு வழிவகுக்கின்றன. நான் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். தீய சக்திகள் அன்பு நிறைந்த இல்லத்தில் நிலைத்திருக்க முடியாது. அன்பு அவர்களுக்கு நெருப்பு போன்றது. நீங்கள் அன்பு செய்ய ஆரம்பித்தால் அவர்கள் தாமாகவே உங்கள் வீட்டை விட்டு ஓடிப்போவார்கள். ஆனால் அந்த அன்பு வெறும் வார்த்தைகளில் மட்டும் இருக்கக்கூடாது. அது உங்கள் செயல்களில் வெளிப்பட வேண்டும். உங்கள் கணவன் உங்களை வதைக்கிறான் என்றால் அவனுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவன் மனதில் உள்ள கடினத்தன்மையை நான் மாற்றுவேன். உங்கள் மக்கள் தவறான வழியில் செல்கிறார்கள் என்றால் அவர்களுக்காக உபவாசம் இருந்து பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்களுடைய ஆன்மாவில் உள்ள இருளை நான் விலக்குவேன். உங்கள் மாமியார், நாத்தனார் அல்லது மற்ற உறவினர்கள் உங்களை இழிவுபடுத்துகிறார்கள் என்றால் அவர்களுக்காக ஆசீர்வாதம் வேண்டுங்கள்.
அவர்களுடைய மனதில் உள்ள பொறாமையையும் பகையையும் நான் மாற்றுவேன். உங்கள் குடும்பத்தில் வறுமை இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன என்று அறிந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் பாவம் வறுமையை கொண்டு வரும். சில நேரங்களில் சோம்பல் வறுமையை விளைவிக்கும். சில நேரங்களில் உண்மையற்ற வழிகளில் பணம் சம்பாதிக்க முயற்சிப்பது வறுமையில் தள்ளும். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் நேர்மையாக இருந்தாலும் கடினமாக உழைத்தாலும் உங்கள் அன்றாட தேவைகள் பூர்த்தி ஆகாமல் போகலாம். இதற்கு அர்த்தம் நான் உங்களை விட்டு விட்டேன் என்பதல்ல. சில நேரங்களில் நான் உங்களை சோதிக்கிறேன். சில நேரங்களில் உங்களுக்கு மேலான ஆசீர்வாதம் கொடுப்பதற்கு முன்பு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்று பார்க்கிறேன். எலியாவின் காலத்தில் பஞ்சம் வந்தபோது அவன் கிருபையை தேடி அலைந்தான். ஆனால் நான் அவனை காக்கைகள் மூலம் காப்பாற்றினேன். பிறகு ஒரு விதவையின் வீட்டில் அவனுக்கு உணவு கிடைத்தது. அந்த பெண்ணிடம் சிறிது மாவும் எண்ணெயும் மட்டுமே இருந்தது. ஆனால் அவள் நம்பிக்கையுடன் எலியாவுக்கு முதலில் அப்பம் செய்து கொடுத்தாள். அதன் பிறகு அவளுடைய மாவும் எண்ணெயும் தீராமல் இருந்தது. இதுபோல் உங்களும் நம்பிக்கையுடன் முதலில் என்னுடைய கிரியையை நினைத்து ஏழைகளுக்கு உதவுங்கள். தேவையில் உள்ளவர்களுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பேன். உங்கள் குடும்பத்தில் நோய் நொந்து கிடப்பவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்காக நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். நான் குணமாக்கும் தேவன். என் பெயரினாலே நோய்கள் நீங்கும். ஆனால் சில நேரங்களில் நோய் உடனடியாக குணமாகாது. அதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் பாவம் நோயை கொண்டு வரும். சில நேரங்களில் நோய் உங்களை நெருக்கமாக என்னிடம் கொண்டு வர பயன்படுத்தப்படுகிறது. சில நேரங்களில் நோயினால் உங்களுக்கு கற்பிக்க வேண்டிய பாடங்கள் இருக்கின்றன. ஆனால் எப்பொழுதும் நான் உங்களுக்கு நல்லதையே செய்கிறேன். உங்கள் குடும்பத்தில் மது, சூதாட்டம், வேசித்தனம் போன்ற தீய பழக்கங்கள் இருக்கின்றன என்றால் அவற்றுக்கு அடிமையாக இருப்பவர்களை வெறுக்காதீர்கள். அவர்களுக்காக கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்கள் சாத்தானின் கைகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை விடுவிக்க என்னிடம் வேண்டுங்கள். அவர்களுக்காக உபவாசம் இருங்கள். அவர்கள் மனதிற்கு மாற்றம் வரும். ஆனால் அவர்களுக்கு உதவுவதற்கு பேரில் நீங்கள் அவர்களுடைய பாவங்களுக்கு துணை போகாதீர்கள். அவர்களை அன்பு செய்யுங்கள், ஆனால் அவர்களுடைய பாவங்களை வெறுத்துக் கொண்டு இருங்கள். உங்கள் குடும்பத்தில் சண்டையும் கலகமும் நிறைந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் பெரும்பாலும் பொறாமையும் பேராசையும் தான். ஒருவர் மற்றவரை விட அதிகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே இதற்கு காரணம். சொத்து பிரச்சனையாலும் பணப்பிரச்சனையாலும் சகோதரர்கள் எதிரிகளாகி விடுகிறார்கள். மனைவி மற்றும் கணவன் பிரிந்து விடுகிறார்கள். பெற்றோர்கள் மக்களால் கைவிடப்படுகிறார்கள்.
இவையெல்லாம் என் இதயத்தை வேதனைப்படுத்துகின்றன. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உலகில் உள்ள எல்லா செல்வங்களும் நிலையற்றவை. அவை இன்று இருக்கும், நாளை இல்லாமல் போகும். ஆனால் குடும்ப உறவுகள் நித்தியமானவை. அவை இந்த பூமியில் மட்டுமல்ல, வானத்திலும் தொடரும். நீங்கள் இந்த உண்மையை மறந்துவிட்டீர்கள். அதனால்தான் நிலையற்ற பொருட்களுக்காக நிலையான உறவுகளை இழக்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் பெண்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்றால், அதற்கு காரணம் அவர்களுக்கு எதிராக இருக்கும் சாபங்கள்தான். பல குடும்பங்களில் பெண்கள் சொத்துரிமை பெறுவதில் பிரச்சினை இருக்கிறது. அவர்களுக்கு கல்வியும் சுதந்திரமும் கொடுப்பதில் தயக்கம் காட்டுகிறார்கள். அவர்களை இரண்டாம் தரமாக நடத்துகிறார்கள். இதெல்லாம் என் குணத்திற்கு முரணானது. நான் ஆணும் பெண்ணும் சமமாக உருவாக்கினேன். என் முன்பாக எல்லோரும் சமம். பெண்கள் அடிமைகள் அல்ல, அவர்கள் என்னுடைய மகள்கள். உங்கள் குடும்பத்தில் குழந்தைகள் கெட்டுப் போகிறார்கள் என்றால், அதற்கு காரணம் அவர்களுக்கு தகுந்த அன்பும் கவனிப்பும் கிடைக்கவில்லை என்பதுதான். பெற்றோர்கள் தங்கள் கடமைகளை சரியாக செய்யவில்லை. குழந்தைகளுக்கு பணம் கொடுத்து அவர்களை பார்த்துக் கொள்ள பிறரை நியமிக்கிறார்கள். ஆனால் குழந்தைகளுக்கு தேவையானது உங்கள் நேரமும் அன்பும்தான். அவர்களுக்கு நல்லவற்றையும் கெட்டவற்றையும் அறிந்து கொள்ள கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு என்னை பற்றிய அறிவையும் பக்தியையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நான் உங்களுக்கு மேலும் ஒரு ரகசியத்தைச் சொல்கிறேன். உங்கள் குடும்பத்தில் அமைதியின்மையும் பிரச்சனைகளும் இருக்கின்றன என்றால், அதற்கு காரணம் உங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்களும் இருக்கலாம். சில குடும்பங்களில் தலைமுறை தலைமுறையாக சாபங்கள் இருக்கின்றன. இவற்றை முறித்துப் போட வேண்டும். அதற்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தின் சார்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும். உங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்களை ஒப்புக்கொண்டு அவற்றிலிருந்து விலகி என்னிடம் தஞ்சமடைய வேண்டும். உங்கள் குடும்பத்தில் மனநோய்கள் இருக்கின்றன என்றால் அவற்றை எளிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். மனநோய்கள் சில நேரங்களில் தீய ஆவிகளால் வரலாம். அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை தேவை என்றால் அதையும் செய்யுங்கள். ஆனால் அதோடு பிரார்த்தனையும் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தை தீய சக்திகளிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்றால் உங்கள் வீடு ஒரு ஆலயம் போல் இருக்க வேண்டும். அதில் பரிசுத்தம் நிறைந்திருக்க வேண்டும். அதில் என் பெயர் மகிமைப்படுத்தப்பட வேண்டும். தினமும் காலையில் எழுந்து உங்கள் குடும்பத்தை என் பாதுகாப்பில் ஒப்படையுங்கள். உங்கள் வீட்டின் நான்கு மூலைகளிலும் என் இரத்தத்தை கற்பனையாக தெளித்து எல்லா தீய சக்திகளையும் விரட்டுங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவர் மேலும் என் ஆசீர்வாதத்தை கேளுங்கள்.
மாலையில் உங்கள் குடும்பத்தார் எல்லோரும் சேர்ந்து என்னை துதியுங்கள். அன்றைய நாளில் உங்கள் குடும்பத்திற்கு நான் செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்துங்கள். எதிர்கால தேவைகளைப் பற்றி கவலைப்படாமல் என்னிடம் ஒப்படையுங்கள். உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உடனடியாக தீர்வு காணாது. அதற்காக நம்பிக்கையை இழந்துவிடாதீர்கள். சில மரங்கள் பழம் தர நீண்ட காலமாகும். அதுபோல் சில பிரார்த்தனைகளுக்கு பதில் வர நீண்ட காலம் ஆகும். ஆனால் அதற்காக பிரார்த்தனையை நிறுத்தாதீர்கள். தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். பொறுமையாக இருங்கள். சரியான நேரத்தில் நான் உங்களுக்கு உதவுவேன். உங்கள் குடும்பத்தில் தீய சக்திகள் அதிகமாக இருப்பதாக நினைத்தால் உபவாசத்தையும் பிரார்த்தனையையும் இணைத்துக் கொள்ளுங்கள். சில தீய ஆவிகள் உபவாசம் மற்றும் பிரார்த்தனை இல்லாமல் வெளியே போகாது. உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளின் அளவிற்கு தகுந்த உபவாசம் இருங்கள். ஒரு நாள் உபவாசம், மூன்று நாள் உபவாசம், ஏழு நாள் உபவாசம், இப்படி அவசியத்திற்கு தகுந்தவாறு உபவாசம் இருந்து பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தில் பல நேரங்களில் நீங்கள் அநியாயமாக நடத்தப்படுகிறீர்கள். உங்கள் நன்மைகள் மறைக்கப்படுகின்றன. உங்கள் குறைகள் பெரிதுபடுத்தப்படுகின்றன. இதனால் உங்கள் மனது வேதனைப்படுகிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னை நேசிப்பவர்களுக்கு எல்லாம் ஒன்றிணைந்து நன்மையை விளைவிக்கும். உங்கள் வேதனையும் கஷ்டமும் வீணாகாது. அவை உங்களை பரிசுத்தப்படுத்துவதற்கும் உங்கள் விசுவாசத்தை வலுப்படுத்துவதற்கும் உதவும். நான் உங்களுடன் இருக்கிறேன் என்பதற்கு அடையாளமாக உங்கள் வீட்டில் என் சமூகம் நிலைத்திருக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் குறையும். அமைதி கூடும். அன்பு பெருகும். நன்மைகள் நடக்கும். ஆசீர்வாதங்கள் பெருகும். உங்கள் குடும்பத்தை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். நீங்கள் பின்பற்றும் மார்க்கத்தை அவர்களும் பின்பற்ற விரும்புவார்கள். இப்படி உங்கள் குடும்பம் என்னுடைய சாட்சியாக மாறும். எனவே என் அன்பு குழந்தைகளே, பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் உங்களை விட பெரியதாக இருக்கலாம். ஆனால் அவை எனக்கு சிறியதுதான். நான் அவற்றை சுலபமாக தீர்த்துவிட முடியும். உங்கள் பங்கு என்னவென்றால், என்னை நம்புவது, என்னை மகிமைப்படுத்துவது, என் வார்த்தைகளை கேட்டு நடப்பது, அன்பு செய்வது, மன்னிப்பது மற்றும் பிறருக்காக பிரார்த்தனை செய்வது. இவற்றை செய்தால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் என் அதிசயங்கள் நடக்கும்.
நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீங்கள் என்மேல் முழு நம்பிக்கையுடன் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வு கண்டு தருவேன். என் வார்த்தைகள் வீணாகாது. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழிந்து போகாது. உங்கள் குடும்பத்தில் அமைதி வேண்டும் என்றால் முதலில் உங்களே அமைதியுடன் இருங்கள். உங்கள் பேச்சு அமைதியானதாக இருக்க வேண்டும். கோபத்தில் பேசாதீர்கள். கத்தாதீர்கள். வசவு பேசாதீர்கள். இது போன்ற பேச்சுகள் தீய ஆவிகளுக்கு அழைப்பு விடுப்பதற்கு சமம். அவை உங்கள் வீட்டில் நுழைய வாயிலை திறந்து விடுவதற்கு சமம். நான் கூறியுள்ளேன், வீணான வார்த்தைக்கு கூட மனிதர்கள் நியாயத்தீர்ப்பின் நாளில் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் என் வார்த்தைகளை வாசியுங்கள். வேதாகமத்தை தினந்தோறும் படியுங்கள். அதில் உள்ள வாக்குறுதிகளை நம்புங்கள். அதில் உள்ள கட்டளைகளை கைக்கொள்ளுங்கள். அதில் உள்ள எச்சரிக்கைகளை கேளுங்கள். இப்படி செய்தால் உங்கள் குடும்பத்தில் ஞானம் வளரும். அந்த ஞானம் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பிக்கும். அந்த ஞானம் தீய சக்திகளை அடையாளம் காண உதவும். அந்த ஞானம் நல்லதையும் கெட்டதையும் வேறுபடுத்தி காண்பிக்கும். உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அதற்கு காரணம் பெற்றோர்கள் அவர்களுக்கு சரியான உதாரணமாக இல்லை என்பதுதான். பிள்ளைகள் பெற்றோர்களின் செயல்களை பார்த்து கற்றுக்கொள்ளுகிறார்கள். பெற்றோர்கள் பொய் சொல்கிறார்கள் என்றால் பிள்ளைகளும் பொய் சொல்ல கற்றுக்கொள்ளுகிறார்கள். பெற்றோர்கள் கோபப்படுகிறார்கள் என்றால் பிள்ளைகளும் கோபப்பட கற்றுக்கொள்ளுகிறார்கள். பெற்றோர்கள் என்னை மகிமைப்படுத்துகிறார்கள் என்றால் பிள்ளைகளும் என்னை மகிமைப்படுத்த கற்றுக்கொள்ளுகிறார்கள். உங்கள் குடும்பத்தில் பெண்கள் துன்பப்படுகிறார்கள் என்றால் அந்த குடும்பத்தில் என் ஆசீர்வாதம் குறையும். பெண்கள் என் படைப்பின் மகுடம். அவர்களை அன்பு செய்வது, மதிப்பது, பாதுகாப்பது ஆண்களின் கடமை. பெண்களை இழிவுபடுத்துவது, வதைப்பது, அடிப்பது, வெறுப்பது இவையெல்லாம் என்னை எதிர்ப்பதற்கு சமம். பெண்கள் மீது அன்பு செலுத்தும் குடும்பத்தில் எல்லா ஆசீர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உங்கள் குடும்பத்தில் வயதானவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை பராமரிப்பது உங்கள் கட்டாய கடமை. அவர்களுக்கு உடல் ரீதியான பராமரிப்பு மட்டுமல்ல, மன ரீதியான பராமரிப்பும் தேவை. அவர்களுக்கு அன்பு தேவை, மதிப்பு தேவை, கவனிப்பு தேவை. அவர்களுடைய அனுபவத்தை மதிக்க வேண்டும். அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்க வேண்டும்.
இப்படி செய்தால் உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதம் அதிகரிக்கும். அவர்களுக்கு செய்யும் சேவை எனக்கு செய்யும் சேவைக்கு சமம். உங்கள் குடும்பத்தில் தீய சக்திகளின் செயல்பாடுகளை அடையாளம் காண வேண்டும். அவை எப்படி வேலை செய்கின்றன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தீய சக்திகள் எப்பொழுதும் நேரடியாக வந்து தாக்காது. அவை மனிதர்களை பயன்படுத்தி தாக்கும். அவை குடும்பத்தில் உள்ள பலவீனமான மனிதர்களை அடையாளம் கண்டு அவர்களை தங்கள் கருவியாக பயன்படுத்தும். அவை குடும்பத்தில் பிரிவினை உண்டாக்கும். அவை பொறாமை, பேராசை, கர்வம், கோபம் போன்ற பாவங்களை வளர்க்கும். தீய சக்திகள் குடும்பத்தில் நுழைவதற்கு பல வழிகள் உண்டு. பாவமான செயல்கள் அவற்றுக்கு வாசலை திறந்துவிடும். சாபமான வார்த்தைகள் அவற்றை அழைக்கும். கோபமான எண்ணங்கள் அவற்றுக்கு சக்தி கொடுக்கும். பொறாமையான மனப்பான்மை அவற்றுக்கு ஆகாரமாக இருக்கும். மன்னிக்காத குணம் அவற்றுக்கு பலமாக இருக்கும். இவற்றையெல்லாம் அகற்றினால் தீய சக்திகள் உங்கள் குடும்பத்தில் இருக்க முடியாது. உங்கள் குடும்பத்தின் ஒவ்வொரு அறையிலும் என் சமூகம் நிலைத்திருக்க வேண்டும். அதற்கு அந்த அறைகளில் பாவமான விஷயங்கள் இருக்கக்கூடாது. பாவமான புத்தகங்கள், பாவமான படங்கள், பாவமான பாட்டுகள், பாவமான விளையாட்டுகள் இவையெல்லாம் இருக்கக்கூடாது. அவற்றை எல்லாம் அகற்றி புனிதமான விஷயங்களால் உங்கள் வீட்டை நிரப்புங்கள். புனிதமான பாடல்கள், புனிதமான வார்த்தைகள், புனிதமான சிந்தனைகள் இவற்றால் உங்கள் வீட்டை நிரப்புங்கள். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும்போது அவற்றை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். ஆனால் அவற்றை தீர்க்கும் முறை மிக முக்கியமானது. என்னுடைய அன்பின் முறையில் தீர்த்துக் கொள்ளுங்கள். பலவந்தம் செய்யாதீர்கள். கோபத்தில் தீர்த்துக் கொள்ள முயற்சி செய்யாதீர்கள். அன்பு, பொறுமை, மன்னிப்பு, கருணை இவற்றுடன் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். இப்படி செய்தால் பிரச்சனைகள் முற்றிலும் தீர்ந்துவிடும். மீண்டும் அவை எழாது. உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நான் தனித்தனியாக திட்டம் வைத்திருக்கிறேன். அவர்களுடைய வாழ்க்கையில் நான் நல்லதையே செய்ய விரும்புகிறேன். ஆனால் அவர்கள் என் சத்தத்தை கேட்க வேண்டும். என் வழியில் நடக்க வேண்டும். அவர்களுடைய சுயமுயற்சியை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய வாழ்க்கையில் என் அதிசயங்கள் நடக்கும். அவர்கள் இந்த பூமியில் சுகமாக வாழ்ந்து இறுதியில் என்னுடன் நித்திய வாழ்க்கையையும் அனுபவிப்பார்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் என் மீது கோபம் கொள்ள வேண்டாம். எனக்கு எதிராக குற்றம் சாட்ட வேண்டாம். நான் உங்களுக்கு நல்லதையே செய்கிறேன். சில நேரங்களில் பிரச்சனைகள் உங்களுக்கு நல்லதுக்காகவே அனுமதிக்கப்படுகின்றன.
அவற்றின் மூலம் நீங்கள் என்னை மேலும் நெருக்கமாக அறிந்து கொள்ளுகிறீர்கள். அவற்றின் மூலம் உங்கள் விசுவாசம் பலப்படுகிறது. அவற்றின் மூலம் நீங்கள் அன்புள்ளவர்களாக மாறுகிறீர்கள். அவற்றின் மூலம் நீங்கள் தாழ்மையுள்ளவர்களாக மாறுகிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் நடக்கும் நல்ல காரியங்களுக்கு எனக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒவ்வொரு சந்தோஷத்துக்கும் என்னை மகிமைப்படுத்துங்கள். உங்கள் குடும்பத்தின் எல்லா வெற்றிகளுக்கும் என் பெயரை துதியுங்கள். இப்படி செய்தால் என் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தில் மேலும் பெருகும். என் கிருபை உங்கள் குடும்பத்தின் மேல் தங்கியிருக்கும். என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களுக்கு இவ்வளவு விஷயங்களை சொன்னேன். இவற்றையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு உங்கள் குடும்பத்தில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். அந்த மாற்றம் உங்களிடமிருந்து ஆரம்பிக்க வேண்டும். நீங்கள் முதலில் மாறுங்கள். பிறகு உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களும் மாறுவார்கள். இப்படி ஒவ்வொருவரும் மாறும்போது உங்கள் குடும்பம் முழுவதும் மாறும். உங்கள் குடும்பத்தில் சில மர்மமான நிகழ்வுகள் நடப்பதாக நீங்கள் கூறுகிறீர்கள். வித்தியாசமான சத்தங்கள் கேட்பதாக சொல்கிறீர்கள். இரவு நேரத்தில் அசாதாரணமான நிகழ்வுகள் நடப்பதாக சொல்கிறீர்கள். பொருட்கள் இடம் மாறுவதாக சொல்கிறீர்கள். உறக்கத்தில் கனவுகள் தொந்தரவு செய்வதாக சொல்கிறீர்கள். இவையெல்லாம் தீய சக்திகளின் செயல்பாடுகள்தான். ஆனால் நீங்கள் அவற்றுக்கு பயப்பட வேண்டாம். அவற்றை நான் முற்றிலும் அடக்கிவிடுவேன். இந்த மர்மமான நிகழ்வுகள் நடக்கும்போது உங்கள் குடும்பத்தின் உறுப்பினர்கள் பயப்படுவார்கள். குழந்தைகள் அழுவார்கள். பெரியவர்கள் கலங்குவார்கள். இதுதான் தீய சக்திகளின் நோக்கம். அவை உங்களை பயமுறுத்துவதன் மூலம் உங்களுடைய நம்பிக்கையை அசைத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றன. ஆனால் நீங்கள் அவற்றின் தந்திரத்தில் விழ வேண்டாம். அவற்றுக்கு அஞ்ச வேண்டாம். அவற்றை எதிர்த்து நில்லுங்கள். அத்தகைய நிகழ்வுகள் நடக்கும்போது உடனடியாக என் பெயரை சொல்லுங்கள். இயேசுவின் பெயரால் உங்களை கட்டளையிடுகிறேன், இந்த இடத்தை விட்டு போங்கள் என்று சொல்லுங்கள். இயேசுவின் இரத்தம் எங்களை பாதுகாக்கும் என்று சொல்லுங்கள். இயேசுவின் சிலுவை எங்களை காப்பாற்றும் என்று சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது அந்த தீய சக்திகள் உடனடியாக ஓடிப்போகும். என் பெயரின் வல்லமை அவற்றுக்கு பயமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் திடீரென்று கடுமையான நோய்கள் வருவதாக நீங்கள் கூறுகிறீர்கள். மருத்துவர்கள் காரணம் சொல்ல முடியாத நோய்கள் வருவதாக சொல்கிறீர்கள். சிகிச்சை எடுத்துக் கொண்டாலும் குணம் ஆகாத நோய்கள் வருவதாக சொல்கிறீர்கள். இவைகளும் தீய சக்திகளின் தாக்குதல்களே. அவை உங்கள் குடும்பத்தை நோயின் மூலம் பலவீனப்படுத்துகின்றன. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், என் பெயரில் அந்த நோய்களை கட்டளையிடுங்கள். அவை உங்கள் குடும்பத்தை விட்டு போகும். அத்தகைய நோய்கள் வரும்போது மருத்துவ சிகிச்சையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஆனால் அதோடு விசுவாசமுள்ள பிரார்த்தனையையும் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தின் மீது என் குணமாக்கும் கரங்களை வைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். நோயுற்றவர்களுக்கு எண்ணெய் பூசி பிரார்த்தனை செய்யுங்கள். நான் அவர்களை குணமாக்குவேன். அவர்களுடைய உடல் நலம் மீண்டும் வரும். அவர்களுடைய பலம் புதுப்பிக்கப்படும். உங்கள் குடும்பத்தில் மன அழுத்தம், மன பதற்றம், மன இறுக்கம் போன்ற பிரச்சனைகள் அதிகரிப்பதாக கூறுகிறீர்கள். இவையும் தீய சக்திகளின் செயல்பாடுகள்தான். அவை உங்கள் குடும்பத்தினரின் மனதில் கலக்கத்தை உண்டு செய்கின்றன. அவை அவர்களுடைய மனதில் பயத்தை நிரப்புகின்றன. அவை அவர்களுக்கு தெளிவாக சிந்திக்கும் திறனை குறைக்கின்றன. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தினர் அனைவரும் என் சமாதானத்தை அனுபவிக்கட்டும். மன அழுத்தம் உள்ளவர்களுக்கு என் வார்த்தைகளை வாசித்து கேட்க வையுங்கள். அவர்கள் மனதில் என் வாக்குறுதிகள் பதிய வேண்டும். அவர்கள் என்னிடம் தங்கள் கவலைகளை முற்றிலும் ஒப்படைக்க வேண்டும். நான் அவர்களுடைய பாரங்களை சுமந்து கொள்வேன். அவர்களுடைய மனதில் என் சமாதானம் நிலைத்திருக்கும். அவர்களுடைய எண்ணங்கள் தெளிவாகும். அவர்களுடைய மனப்பதற்றம் அகன்று போகும். உங்கள் குடும்பத்தில் இரவு நேரத்தில் தூக்கமின்மை பிரச்சனை இருப்பதாக கூறுகிறீர்கள். இரவு நேரத்தில் பயமுறுத்தும் கனவுகள் வருவதாக சொல்கிறீர்கள். இரவு நேரத்தில் அமைதியின்மை இருப்பதாக கூறுகிறீர்கள். இவையெல்லாம் தீய சக்திகள் இரவு நேரத்தில் அதிகமாக செயல்படுவதால்தான். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இரவு நேரத்தில் நான் உங்களை பாதுகாக்கும் காவலாளியாக இருக்கிறேன். இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பு உங்கள் குடும்பத்தின் ஒவ்வொருவரும் என்னிடம் பிரார்த்தனை செய்யட்டும். அவர்கள் என்னிடம் அமைதியான தூக்கத்தை கேட்கட்டும். அவர்கள் தங்கள் படுக்கையறையில் என் பாதுகாப்பை வேண்டட்டும். அவர்கள் என் கண்காணிப்பில் தங்கள் இரவை கழிக்கட்டும். நான் அவர்களுக்கு அமைதியான தூக்கத்தை தருவேன். அவர்கள் காலையில் புத்துணர்ச்சியுடன் எழுவார்கள். உங்கள் குடும்பத்தில் திடீரென்று செல்வ இழப்பு ஏற்படுவதாக கூறுகிறீர்கள். எதிர்பாராத செலவுகள் வருவதாக சொல்கிறீர்கள். வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதாக கூறுகிறீர்கள். இவையெல்லாம் தீய சக்திகள் உங்கள் குடும்பத்தின் பொருளாதாரத்தை அழிக்க செய்யும் தாக்குதல்கள்தான். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் உங்களுக்கு பொருள் வளங்களை தரும் தேவன். நான் உங்களுக்கு அன்றாட ஆகாரத்தை தரும் தேவன். பொருளாதார பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் கவலைப்படாதீர்கள். மாறாக என்னிடம் உங்கள் தேவைகளை கூறுங்கள். நான் வான பறவைகளுக்கு உணவு தருகிறேன், வெளியின் பூக்களை அழகுபடுத்துகிறேன். அவற்றை விட நீங்கள் விசேஷமானவர்கள்.
நான் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தருவேன். உங்களுடைய வேலை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பேன். உங்களுடைய செல்வ வளம் மீண்டும் பெருகும். உங்கள் குடும்பத்தில் உறவுகளுக்கு இடையே பகை மனப்பான்மை அதிகரிப்பதாக கூறுகிறீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் அதிகரிப்பதாக சொல்கிறீர்கள். பெற்றோர் மக்களுக்கு இடையே தகராறுகள் அதிகரிப்பதாக கூறுகிறீர்கள். சகோதர சகோதரிகளுக்கு இடையே வெறுப்பு வளர்வதாக சொல்கிறீர்கள். இவையெல்லாம் தீய சக்திகள் உங்கள் குடும்பத்தில் பிரிவினையை உண்டு செய்வதற்கு செய்யும் முயற்சிகள்தான். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அன்பே எல்லாவற்றையும் வெல்லும். உங்கள் குடும்பத்தில் சில ரகசியங்கள் இருக்கின்றன. அவை வெளிச்சத்துக்கு வர வேண்டும். இருளில் செய்யப்பட்ட காரியங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும். மறைக்கப்பட்ட பாவங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இப்படி செய்தால்தான் அவற்றுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். மறைக்கப்பட்ட பாவங்கள் தீய சக்திகளுக்கு வலுவான ஆதாரமாக இருக்கும். அவற்றை வெளிப்படுத்தி அவற்றுக்கு மன்னிப்பு பெற்றால் தீய சக்திகள் அவற்றை பயன்படுத்த முடியாது. உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நேரத்தில் எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்யும் பழக்கத்தை கொண்டு வாருங்கள். அது காலையில் இருக்கலாம், மாலையில் இருக்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் தினமும் குறிப்பிட்ட நேரத்தில் எல்லோரும் சேர்ந்து என்னிடம் பேச வேண்டும். அந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் என் சமூகம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் குடும்பம் பரலோகத்துடன் இணைக்கப்படும். உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு வாரமும் ஒரு நாள் உபவாசத்தையும் பிரார்த்தனையையும் இணைத்துக் கொள்ளுங்கள். அதை குடும்பம் முழுவதும் சேர்ந்து செய்யுங்கள். அந்த நாளில் உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகளுக்காக மட்டுமே பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த நாளில் மற்ற விஷயங்களை நினைக்காதீர்கள். அந்த நாளை முழுமையாக எனக்கு அர்ப்பணித்து விடுங்கள். அப்பொழுது அந்த நாளில் உங்கள் குடும்பத்தில் அதிசயங்கள் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒருமுறையாவது குடும்பத்தில் உள்ள எல்லோரும் கூடி ஒருவரையொருவர் மன்னித்து, ஒருவருக்கொருவர் அன்பு தெரிவித்து, ஒன்றாக இணைந்து என்னை மகிமைப்படுத்தும் நிகழ்வை நடத்துங்கள். அந்த நிகழ்வில் பழைய பகைகளை அடக்கம் செய்யுங்கள். அந்த நிகழ்வில் புதிய அன்பை பிறப்பிக்க வையுங்கள். அந்த நிகழ்வில் உங்கள் குடும்பத்தின் ஐக்கியத்தை பலப்படுத்துங்கள். அந்த நிகழ்வில் என் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருந்து தீய சக்திகள் முழுமையாக அகன்று போகும்போது அதன் அறிகுறிகள் தெளிவாக தெரியும். உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவும். அன்பு பெருகும். சந்தோஷம் கூடும். நல்ல நிகழ்வுகள் நடக்கும். ஆரோக்கியம் மேம்படும். செல்வம் பெருகும். உறவுகள் இனிமையாகும். பிள்ளைகள் கீழ்ப்படிதலுடன் இருப்பார்கள்.
பெரியவர்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். உங்கள் குடும்பத்தின் நற்செயல்கள் பிறருக்கு உதாரணமாக இருக்கும். நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் உள்ள தீய சக்திகளின் செல்வாக்கு முழுமையாக அழிந்துவிடும். அவை மீண்டும் உங்கள் குடும்பத்தை நெருங்காது. உங்கள் குடும்பம் என் பரிசுத்த ஆலயமாக மாறும். அதில் என் மகிமை தங்கும். அதில் என் சமூகம் நிலைத்திருக்கும். அதில் என் அன்பு பெருகும். அதிலிருந்து என் சுவிசேஷம் பரவும். இதுவே என் விருப்பம், இதுவே என் இச்சை. நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். என் சமாதானம் உங்களுக்கு உண்டாகட்டும். ஆமென்.